எல்லாருக்கும் முதல்ல வணக்கம் என்னோடய ஃபேமிலி பதினேழு வருஷமாக எல்லாரையும் இங்கே ஒன்று நினச்சி பார்த்துட்ருக்கேன் எப்போவுமே எப்போ வந்தாலும் ஒரு ஃபேமிலி ஃபீல் தான் எனக்குள்ள ரொம்ப நன்றி ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு அனுப்ப மேம் ஹாய் எல்லாம் இப்போ தான் எல்லோரும் இட்ஸ் குட் டு சீ யூ ஆல் ஆஃப்டர் வெரி லாங் டைம் ஆக்சுவலாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம இப்போ தான் அவங்க எல்லோரையுமே பார்க்குறேன் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ பார்த்தது ஐ எம் ஸோ ஹாப்பி அண்ட் ஆல்சோ இங்கே மேடையில் இருக்கும் என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஸ்பெஷல் தேங்க்யூ ஏன்னா நீங்கள் எல்லாமே இந்த படம் இவ்வளோ அழகாக உருவாயிருக்காது நாட் ஜஸ்ட் மை ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம் நம்ம வந்து நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன் கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் நம்ம வந்து பேசுறத கம்மி பண்ணிட்டு அந்த ஆக்ஷனை ஸ்கிரீனில் ஜனங்க எல்லாரும் பார்த்து ரசிச்சு அவங்க கொண்டாடணும் அதுக்காக தான் இந்த போராட்டம் இந்த எல்லாமே யோகிடா கபாலில வந்து யோகின்ற ஒரு கேரக்டர் பண்ணேன் அவங்கவுங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அதில் வந்து அந்த கேரக்டர் நேம் வந்து யோகிடா ஆக்சுவலாக அந்த படம் அப்படிதான் ஆரம்பிச்சது டாக்டர் கௌதம் கிருஷ்ணா அவர் வந்து எல்லாம் டைட்டில் டிசைட் பண்ணும்போது ஏன் வந்து நம்ம வந்து அதே ஹேர் ஸ்டைலில் அதே ஏன்னா இது ஃபுல்லாக ஆக்ஷன் பேக்டாக இருக்க போது நம்ம ஏன் அதே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க நாட் அப்படின்ட்டு நான் வந்து கபாலியில் நிஜமாகவே ஹேர் கட் பண்ணேன் இதுக்கு வந்து நாங்கள் வந்து விக் ட்ரை பண்ணோம் ஸோ கபாலியில் சொல்கிற மாதிரி பயமா எனக்கா யோகிக்கேவா அப்படின்னு சொல்லு நிறைய பேர் அதை வந்து இன்ஃபேக்ட் என்னன்னா அந்த ஹேர் கட் பண்ணதுக்கு அப்புறம் சரி நிறைய இடங்கள்ல முக்கியமா அந்த படம் வந்து மலேசியாவை பேஸ் பண்ணி இருந்ததால அங்க நிறைய வரவேற்பு இருந்தது ரஜினி சரோட ஒரு பயங்கரமான கிரேஸ் ஃபேன் இருந்தாங்க நிறைய பெண்கள் வந்து ஹேர்கட் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒரு படம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து அது இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுகிட்டேன் அந்த ஒரு விஷயத்துல ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து முடி வந்து ரொம்ப முக்கியமா அவங்க நினைக்கக்கூடியது அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு பார்க்கறச்ச ஆஹ் இப்போ எங்களோட டீம் வந்து இந்த இப்போ வந்து படங்கள் எல்லா நிறைய படங்கள் வந்துகிட்டே இருக்கு அதுவும் கோவிடுக்கு அப்புறம் நம்ம வந்து நான் நிறைய நிறைய சூழ்நிலைகள் பாக்குறோம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு படங்களோட எண்ணிக்கைகள் கம்மியாகிட்டே வருது ஓடிடியில் நிறைய ரிலீஸஸ் இருக்கு தியேட்டர்ல கம்மி ரிலீஸஸ் இருக்கு அண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது இப்போ வந்து ஒரு படம் வெளியே வரதே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போ இருக்கு அந்த தருணத்துல எங்களோட படமும் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண பண்ணுறாங்க அப்படின்றது முதல்ல சிவகணேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ணாக்கு அதுக்கப்புறம் மோனிகா பிக்சர்ஸ் அவங்க செந்தில் அவர் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு படம் வெளியே வர வர வைக்கிறது அது இது சாமானிய விஷயம் கிடையாது டெஃபினட்டா அண்ட் எங்கள் கூட டிராவல் ஆன தண்டபாணி அண்ணா அவருக்கு அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட என்னோட மாமா அவர் ஹிஸ் நோமோ அவரையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக்கிறேன் பூபதி சார் அவர் வந்து நிறைய விஜயகாந்த் சரோட ஃபைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அந்த த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஒன் எயிட்டி அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் ஸோ அதெல்லாமே வந்து அவங்க கேப்சர் பண்ணுது ஆக்ஷன் ரொம்ப கீனாக வந்து ஒவ்வொரு இதுவும் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது அந்த ஹார்ட் ஒர்க் வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்மானமா இருந்தார் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் இன்னைக்கு ஆக்ஷன் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான் அண்ட் வந்து தீபக் தேவ் சார் தேவ் சார் வந்து இந்த லூசிஃபர் அதுக்கெல்லாம் பண்ணாரு அதை தொடர்ந்து இவங்க வந்து பண்ணது வந்து இட்ஸ் ரியலி இம்பாக்ட்ஃபுல் ஏன்னா ஒரு ஒரு நம்ம பண்றோம் அதுக்கு நம்ம சரியானபடி மியூசிக் இல்லைன்னா அது அது இதே ஆகாது ரீச்சே ஆகாது அந்த அளவுக்கு அழகா அவர் கொடுத்தாரு ரொம்ப தேங்க்யூ பாண்டியன் மாஸ்டர்ஸ் ஆக்சுவலாக வெளியூர் போகணுன்றதால அவரை ஃபஸ்ட்டே டே பேசி அனுப்பிச்சிட்டோம் பட் நாங்கள் ஆஸ் ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ஸ்டண்ட்டு மொத மொதல் போய் பேராண்மையில் நான் கற்றுக்கிட்டது எனக்கு அதுதான் வந்து இன் இன்ஃபேக்ட் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுச்சுனே சொல்லுவேன் என்னோட அந்த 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 கிளாஸோட ஒரு ஒழுக்கம் அது அதுதான் வந்து என்னை இது வரைக்குமே வந்து அந்த ஒரு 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 ஆஸ் பர்சனாக என்னை டிசைன் பண்ணியிருக்கேன் நான் சொல்லுவேன் என்னோட கிளாஸ் ஏன்னா அது ரொம்பவே எனக்கு ரொம்ப முக்கியமான இடமும் கூட ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இடமும் கூட ஸோ அந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அதே கிளாஸில் என்னை கணேஷ் மாஸ்டர் பெண்டை நிமித்தியிருக்காரு அவரெல்லாம் வந்து என் ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் அப்போ அவர் பண்ணிட்டாரா கிளாஸில் அதனால ஷூட்டிங் அப்போது ஒன்று கூட விடலை ரோப்பை கட்டி எடுக்கிறது மேலே தூக்கி போட்டாங்க கீழே போட்டாங்க டூப்பே டூப்பே கிடையாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி டூப்பே பண்ணல நான் தான் எல்லா எல்லா ஸ்டன்ஸையும் பண்ண வச்சுட்டாங்க நீங்கள் பண்ணுங்கள் எனக்கு தெரியும் பண்ணுங்கள் அப்படின்ட்டாரு ஆனால் என்னைக்குமே வந்து அவர் அவர் வந்து ஒரு பொண்ணு இந்த பொண்ணால் இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு என்னைக்குமே வந்து அவர் நிறுத்தினதில்ல பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் பாத்துக்கலாம் வரு அந்த தைரியமே வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு போன் கொடுக்கும் நான் நிஜமாக சொல்கிறேன் பெண்கள் கண்டிப்பாக அவங்க நினச்சா ஆண்களுக்கு ம ஈடாகவே அவங்களால பவர்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியும் எந்த ஒரு தருணத்தையும் வந்து ஈஸியாக மாற்ற முடியும் அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது இப்போது நிறைய வந்து நம்ம நியூஸஸ் பார்க்குறோம் நிறைய அந்த அப்யூஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இப்போ மீடியாவில் வந்து நம்ம வந்து அது பரவலாக பார்க்க முடியுது நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான் என்னன்னா நம்மளை வந்து நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயத்துல தான் வந்து ஆஃப் பண்ண முடியும் எல்லாரும் நம்மளை வந்து பிசிக்கலாவோ இதை அபியூஸ் பண்றதோ இதோ அதை பண்ணிட்டா ஓகே இந்த பொண்ணு வந்து இதுக்கு மேலே இவ பண்ண முடியாது இவளால வளர முடியாது அப்படின்னு அந்த அந்த தாட் இருக்குல்ல அதை தாண்டி வர முடியும் அப்படின்றது தான் யோகிடா ஆக்சுவலா யோகிடால அதை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதுதான் வந்து அதுதான் வந்து ம ம வந்து இந்த படத்துல பேசியிருக்கோம் அதை அத வச்சு ஒரு பொண்ணு ஆஃப் பண்ணக்கூடாது அத அதை தாண்டி வர முடியும் நீ வா அப்படின்றதுதான் எல்லா பொண்ணுங்களுக்கும் அதை தான் சொல்றேன் வாங்க பார்த்துக்கலாம் சோ அதுதான் எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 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 பெண்களுக்கான ஒரு படம் அதாவது எத்தனையோ எத்தனையோ பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க இந்த இந்த சமுதாயத்தில் நிறைய நிறைய துறைகளில் சாதிச்சிருக்காங்க என்னோட துறையிலேருந்து நான் என்ன நான் டெஸ்குக்கு கொண்டு வரேன் அப்படின்றது தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு இந்த மாதிரியான ஒரு படத்தை நான் எடுத்துகிட்டு வரேன் உங்ககிட்ட நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு நிறைய பெண்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும் நிறைய பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாற்றமாக இருக்கும் இந்த படம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து தேட்டரில் ஃபெப்ரவரி ஆறு வந்து பாருங்கள் ஆதரிங்க இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக ஆதரிங்க மேலும் மேலும் நல்ல படங்கள் அவங்க முன்னாடி வந்துகிட்டே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் கம்மிங் ஹியர் டெஃபினட்டாக திஸ் வெரி வெரி ஸ்பெஷல் டே ஃபார் மீ தேங்க் யூ ஐம் வெரி ஹாப்பி தேங்க் யூ Thank you, Sahid and ma'am. That was a powerful and thoughtful speech. And Nijamalame. Thank uh, Press people say, I'm going to tell ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் செந்தில் குமார் சார் டைரக்டர் கௌதம் கிருஷ்ணா சார் ஹீரோயின் மேடம் டெக்னீஷியன்ஸ் எல்லாேருக்கும் டிஓபி எடிட்டர்ஸ் எல்லாருக்குமே நான் தேங்க் பண்ணிக்கிறேன் இதில் ஒரு ரெண்டு சாங் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ்கும் இந்த டைம் நான் தேங்க் பண்ணிக்கிறேன் என்னோடய டெக்னீஷியன்ஸ்கும் மியூசிஷியன்ஸ் எல்லாருக்கும் தேங்க்ஸ் யூ ஸோ மச் தேங்க்யூ சார் அடுத்தபடியாக விவேகம் சிறுத்தை போன்ற படத்துல வந்து ரொம்ப மாசான ஸ்டன் சீக்வன்ஸ் பண்ணி இந்த படத்துல ரொம்ப கிளாஸ் ஆன ஸ்டன் சீக்வன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டன்ட் மாஸ்டர் கணேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன் ப்ளீஸ் சார் ஹலோ எல்லாருக்கும் குட் ஈவினிங் வணக்கம் எப்படிமா இந்த ஃபைட்ஸ் பார்த்தீங்களா ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா கிளாப்ஸே படம் இல்லையே நீங்கள் ஒர்க் ஒரு லேடி ஒன்று ஒரு பெண் சிங்க பெண்ணு மாதிரி ஒரு வந்தவங்க பண்ணியிருக்காங்க அதை பார்த்து கிளாப்ஸ் எல்லாம் அடிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு எனர்ஜி தானே வரலையே நீங்கள் ஸோ அது நம்ம ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன்னா இப்போ நானும் வந்து பாணி மாஸ்டர் ஸ்டூடெண்ட் தான் அவர் இவங்களும் எங்கள் ஸ்டூடெண்ட் மாஸ்டரோட ஸ்டூடெண்ட் நானும் ஸ்டூடெண்ட் எங்கள் ஒய்ஃப் பற்றி சொன்னார் மாஸ்டர் நானும் அவங்க ஸ்டூடெண்ட் தான் இருந்தோம் ஸோ இது வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோயின் வந்து ஆக்ஷன் ஹீரோ நான் வந்து விஜயசாந்தி மேம் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் இண்டஸ்ட்ரிக்கு வேணும் அப்படின்னு தெலுங்குலலாம் ஒர்க் பண்ணிக்கோ பட் ஆனால் தமிழில் மாதிரி ஒரு ஆக்ஷன் கியூன் மாதிரி ஒரு ப்ரின்ஸஸ் மாதிரி ஒன்று வேணும் அப்படின்னு நம்போது பார்த்தீங்கன்னா தனுஷுகா மேம் என்ன பண்ணாங்க ஸோ இது வந்து எங்கள் இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எஃபெக்ட் பண்ண முடியுமோ போட்டாங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்ஷன் பற்றியும் சொல்லணும் இதில் வந்து ஃபுட்பால் ஃபைட் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரிஸ்க்கு பயங்கரமாக வந்து வேணா சம்பரா அடுத்தோம் அவ்வளோ வெயில் அடிக்குது அவங்க மேகப் வந்து அவ்வளோ அந்த காற்று டஸ்ட்டு பொண்ணுங்களாவே அந்த மேக போய் ஆனால் இவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஃபைட்டுக்குனாவே உங்களுக்கு தெரியும் டஸ்ட்டு கம்ப்ரெசரு அந்த ஹேர் ஒரு அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ்லேயும் அந்த பொல்யூஷன் அப்படி இருந்து ஒவ்வொரு ஆக்ஷனுமே அப்படி தான் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டில் ஒரு கிட்ட நாற்பது அடியில் வந்து தலையில் தொங்கணும் அவங்க தலையில் தொங்கி ஒரு கிட்டக்கிட்ட ஒரு கீழே ரெண்டு பேர் ஃபைட்டர்ஸ் தேடி வருவாங்க அது வரைக்கும் அவங்க ஹேங் பண்ணிகிட்டே இருக்கணும் ஸோ அவங்க வார்டில் நாங்கள் ஆர்னஸ் போட்டிருப்போம் அசில் ஹீரோஸ்கெல்லாம் அந்த ஆர்னர்ஸ் போட்டாவே பாடியில் எவ்வளோ எஃபெக்ட் இருக்கும் அந்த பெயின் ஒன்று இருக்கும் ஸோ ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் அவங்க அதெல்லாம் தாங்கி எவ்ரி டே மா ஃபுல் நைட் ஒர்க் பண்ணி மறுபடி மார்னிங் செவன் ஓ கிளாக் ரெடியாக வந்து நிற்பாங்க ஸோ அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அது வந்து நீங்கள் பார்க்குற அந்தளவுக்கு ஈஸியாக கிடையாது உடம்பு எஃபெக்ட் வந்து அவங்க அவ்வளோ இதுவாக பண்ணியிருக்காங்க மெயில் ஒரு ஹீரோ பண்ணுனாவே ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி ஒரு பண்ணால் இல்லை மாஸ்ட்லி நாளைக்கு இன்னொரு நாள் பண்ணலாம் ஆனால் அப்படி கிடையாது தேவைப்பட்ட கேபிள் ஒர்க்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்க போட்ட எஃபெக்ட் தான் இன்றைக்கி ஸ்க்ரீனில் அப்படி வந்திருக்கு ஸோ இந்த யோகிடான்றது ரொம்ப நாள் இப்போ நாங்கள் இந்த ரிபப்ளிக் டே முன்னாடியே வந்து இருந்தால் இந்த கொடி ஃபைட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எல்லாம் ஒரு ட்ரோலாக இருந்திருக்குன்றது என்னோடய ஆசை ஒரு கொடி பற்றி அந்த ஒரு கான்செப்ட் வந்து எனக்கு ஒரு இது ஒரு மெயில் கலையினா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கான்செப்ட் இது அது டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அந்த ஒரு கான்செப்ட் வந்து இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு விஷயம் ஒரு நேஷனலாக அந்தம் பண்ணுவாங்க அது வரைக்கும் நிற்பாங்க அதுக்கு ஒரு ஃபைட் ஏஷ் படத்துக்கு ஒரு பணம் ஒரு பணம் பண்ணோம் பட் ஆனால் இதில் வந்து அந்த கொடி பற்றி ஒரு விளக்கம் சொல்லி ஒரு ஃபைட் அடிக்கிறது வந்து நிறைய பேருக்கு மக்களுக்கு போய் சேரும் அந்த விஷயத்தை அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஃபுட்பால் ஃபைட்டு ஒவ்வொரு ஃபைட்லேயும் ஒவ்வொரு கான்செப்ட் வச்சுருந்தாரு டேரக்டர் ஸோ அது ஒன்று அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூபதி சார் பூபதி சார் கூட நான் ஸ்டென்ட் அஸ்டண்ட்டாக இருக்கும்போது சரத்குமார் சாருக்கெலாம் டூ போட ஒர்க்கும் போது ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸ்டென்ஸ்வா மாஸ்டர் கிட்டே ஸோ அப்போ நான் ஸ்டென்ட் மேனாக இருக்கும்போது ஒர்க் பண்ணது அதுக்கப்புறம் பூபதி சார் வந்து எனக்கு அவர்கிட்ட நான் வந்து ஒரு மாஸ்டராக வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவரோட சப்போர்ட்டு வந்து ஏன்னா நம்ம பா அவங்கள பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள்லாம் ஸோ கே கேமராமேன் சாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எடிட்டர் சசி சார் அவரும் ஃபைனல் கட்டெலாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு ரொம்ப நன்றி மியூசிக் டைரக்டர் இப்போ நாங்கள் பண்ண ஆக்ஷனுக்கு அதுக்கு அப்படி அவங்க என்ன அவ்வளோ அடிதடி போடுவாங்க நாங்களும் போட்டியாக போடுறோம்னு சொல்லி ஒரு மியூசிக் டைரக்டர் அவரும் ஒரு அடிதடி போட்டிருக்காங்க ஸோ இதெல்லோரும் பண்ணி இப்போது ஒரு யோகிடான்றது ஒரு வந்திருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக ப்ரொடியூசர்ஸர்ஸ் அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் ஸோ இந்த படம் எப்போ இந்த சிக்ஸ்த்துக்கு இந்த வருஷம் தெரிஞ்சு எனக்கு இதுதான் முதல் படம் இந்த இயரில் ரிலீஸ் ஆகுது ஸோ வெற்றி படமே அமையணும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஸோ ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் பண்ணிங்க அந்த கஷ்டத்தை எல்லாம் நாங்கள் சொல்லிடுவோம் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு வீரக்கலையை கற்றுக் கொடுக்கணும் இப்போ எங்கள் கிட்ட வந்து கிட்ட கிட்ட வந்து கேர்ள்ஸ் எங்கள் டீம் மொதல் ஸ்டூடெண்ட் எங்கள் ஒய்ஃப் கிட்ட நான் அப்போ நாங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டூ நைன்ட்டி ஒன்ல அப்போ நான் வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அப்படி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மாஸ்கிட்ட ஸ்டூடெண்ட்லேருந்து ஸ்டண்டியூ வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இதுக்கப்புறம் இவ்வளோ தனுஷ்கா மேம் வரைக்கும் வந்திருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சேர்த்துருக்காங்க நிறைய இப்போ கிளாஸில் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட பொம்பளை பிள்ளைங்கள பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது பேர் இருக்காங்க ஜெல்லாம் குட்டி கொடுக்க ஏன் இன்க்ளூட் எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க அவங்களும் வித் சிலம்பம் இதில் தான் அவார்டு அவங்களும் வின் பண்ணியிருக்காங்க அவார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ சிலம்பத்தையும் கற்றுக் கொடுங்க பொண்ணுங்களுக்கு அவங்களுக்கு நல்ல வீரக்கலையெல்லாம் கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுங்க இந்த படம் எல்லாரும் பார்த்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நன்றி தேங்க்யூ சார் நன்றி சார் அடுத்தபடியாக தவசி நரசிம்மா போன்ற முக்கிய படங்களை ஒளிப்பதிவு செய்த சீனியர் டிஓபி எஸ்கே பூபதி அவர்களை பேச அழைக்கிறோம் பிளீஸ் சார் அனைவருக்கும் வணக்கம் செந்தில் சார் கௌதம் கிருஷ்ணா சாயிதன்ஷிகா அவர்களுக்கு மாஸ்டர் கணேஷ் மாஸ்டர் அண்ட் ப்ரெஸ் அனைவருக்கும் வணக்கம் இந்த படம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சாயித் தன்சிகா அவங்களுடைய உழைப்பு தான் தெரியும் அவங்க ஹார்ட் ஒர்க்கு நான் நிறையா ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் விஜயகாந்த் சாருக்கு பண்ணியிருக்கேன் அர்ஜுன் சார் தெலுங்கில் பாலகிருஷ்ணா மெயினாக விஜயசாந்தி மேடமுக்கு பண்ணியிருக்கேன் ஒரு படம் அந் அந்த அந்த விஜயசாந்தி மேடமுக்கு ஈக்குவலாக மேடம் வந்து ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸில் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க நிறையா ஃபைட்ஸ் இந்த படத்தில் இருக்குது உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை இதை ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்ல முறையில் தேட்டரில் ஓட வைக்கணும்னு வேணும் உங்களை கேட்டுக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ சார் அடுத்தபடியாக யோகிடா மூவியை சப்போர்ட் பண்ண வந்திருக்கும் கின்னஸ் ரெக்கார்டு ஹோல்டர் டாக்டர் கவிதா மோகன் அவர்களை பேச அழைக்கிறோம் என் பேர் டாக்டர் கவிதா மோகன் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு ஆம் யோகினின்னு சொல்லுவாங்க இந்த யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால யோகினின்னு சொல்லுவாங்க இன்றைக்கி இந்த டைட்டில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப திமிரா சொல்லிக்கலாம் போல இருக்குது யோகி டா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எனக்கு வந்து இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அதாவது ஒரு பொண்ணாக பொருந்து சாதிக்கணுன்றது எல்லா பொண்ணுக்கும் வந்து ஒரு அந்த காலத்துலலாம் சினிமாவில் தான் பார்ப்பாங்க ஃபைட்டு ஸோ பொண்ணு வந்து முதல்ல வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கூச்சப்படுவாங்க இப்போல்லாம் மாறிடுச்சு பட் அந்த மாற்றம் கொண்டு வந்தது முழுக்க முழுக்க சினிமா தான் சினிமாவில் வந்து இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த விஜயசாந்தி மாதிரி இந்த மாதிரி இருக்கிற பெண்கள்லாம் வந்து அவங்க நடித்த திறன்கள் மூலிமா தான் இதெல்லாம் வெளியே வந்திருக்கு ஸோ இவங்களோட இன்ஸ்பிரேஷனில் தான் எங்களை மாதிரி நிறைய சிற சிறந்த கலையாளர்கள்லாம் வெளியில் வராங்க இவங்க ஒரு படத்துக்கு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லோரும் இருக்காங்க லைட்ஸு கேமராமேன் ஒட் எவர் இட் இஸ் நிறைய பேர் இருக்காங்க அந்த டீம் எல்லாத்துலேயும் விட அவங்க வந்து அந்த காமாக அதை அவங்களோட ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு மெடிடேட்டிவாக கொண்டு போகிறதுன்றது அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது இந்த படம் வந்து ஃபுல்லாக முடிச்சு அதை டெலிவரி பண்ணுறது உங்கள் எல்லாருக்கிட்டேயும் டெலிவரி பண்ணுறது இது ஒரு மறுபிறப்பு மாதிரி தான் அதை நான் பார்க்குறது இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் திங் என வந்து ஒரு ஆக்சுவலி இன்ஸ்பைரிங்காக இருக்குன்னு சொல்லி எனக்கு கூப்பிட்டாங்க ஆனால் எனக்கு இதை பார்த்துட்டு எனக்கு இன்னும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக எடுக்குது அண்ட் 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 தேங்க் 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 யூ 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 மச் மச் ஃபார் நாட் ஜஸ்ட் லைக் ஹவ் குட் திங்ஸ் கீப் கோயிங் வித் மாஸ் அமைந்திருக்கும் இந்த யோகிடா படத்தை தன்னோட எடிட்டிங் இன்னும் மாற்றி இருக்கக்கூடிய சார் அவர்களை பேச வைக்கிறேன் அடுத்தபடியாக யோகிடா படக்குழுவை சப்போர்ட் பண்ண வந்திருக்கும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அண்ட் கோ ப்ரொடியூசர் ஆஃப் போகி மூவி மிஸ்டர் பாஸ்கர் சார் அவர்களை பேச அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் என்னை ஒரு நெருங்கி நண்பர் அவர் ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் நண்பர்கள் நாங்கள் ரெண்டு பேருமே இந்த இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான விஷயத்தை நிறைய பார்த்துருக்கோம் பட் ட்ரைலர் பார்த்தப்போ உண்மையிலே மேம் செம்மையாக கலைக்கிறீங்க நம்ம லோக்கலில் சொல்ற மாதிரி வந்திருக்க ப்ரெஸ் மெம்பர் எனக்கு நன்றி இந்த படம் வெற்றியிட என் மனதார வாழ்த்துக்கிறேன் அடுத்ததாக தன்னோட ஒவ்வொரு கதாபாத்திரத்திலையும் ஒவ்வொரு படத்திலையும் தன்னோட கேரக்டருக்கு ஒரு யூனிக்கான டச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ நாங்க மேக்கிங் சீன் பார்த்தப்ப கூட அவ்வளவு எஃபர்ட்ஸ் அவ்வளவு ஹார்ட் ஒர்க் ஒரு ஆத்மார்த்தமான நடிப்பு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் எங்களை எப்பவுமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கக்கூடிய போல்ட் பியூட்டிஃபுல் சாய்தன்ஷிகா அவர்களை பேச அளிக்கிறேன் மேம் பிளீஸ்